அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் கள்ளுண்ணாமை. துஞ்சினார் செத்தாரின் வேறல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கள்ளுண்பவர். எந்த காலத்திலும் கள்ளுண்பவர் நஞ்சு உண்பவருக்கு சமமாவர். கள்ளுண்டவர் தூங்குபவரைப் போல் மூச்சு உடையவராயினும் அவர் இறந்ததாக கருதப்படுவார். அருளும் பொருளும் ஆண்டவன் தந்தது, அதையே இறைவனுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்ற ஆறுமுக பெருமானே. உயிரும் உடலும் இறைவன் தந்தது, தந்ததை திருப்பி தருவதே தந்தவருக்கு நாம் செய்யும் அன்பு கலந்த மரியாதை. நேரிய வழியில் பொருளை ஈட்டுபவன் நல்ல உழைப்பாளி என்ற நற்பெயர் பெற்று தருகிறது. ஈட்டிய செல்வத்தை எல்லோரும் பயன்படும்படி வாழ்பவன் வாழ்வு புனிதமாகிறது, வள்ளல் என்ற தெய்வத்தன்மையை வளர்க்கின்றது. உணவை பக்குவப்படுத்தி அதை இறை அருட்பிரசாதமாக மாற்றி தெய்வத்தின் பெயரால் கருணையோடு உச்சரித்து பிறருக்கு பங்கிடும் போது உயிர்கள் மகிழும் மிகப்பெரிய வேள்வியின் பலனை பெற முடியும். கல்வியையும் நல்ல அறிவையையும் ஞானத்தையும் பொதுவுடைமை ஆக்கினால் மாந்தர்களின் அறியாமை முற்றிலும் நீங்கிவிடும். ஓங்கார ஓசையிலே ஓங்கி நிற்கும் ஓங்கார மூர்த்தியாக திகழும் ஆறுமுக அரங்கமகா தேசிகரே சரணம் சரணம். சிங்கார வேலனாக ஆகாரம் தந்திடுவார். உலகெல்லாம் வாழும் தொண்டர்கள் சிந்தனையில் தன்னை தொடும்போதே சிக்கலை தீர்த்திடுவார். உணவான சக்தியை உயிர்களுக்கு வழங்கிடும் ஆற்றலை தருவதில் சூரனாக திகழும் குருவின் கருணையை என்னவென்று சொல்லுவது? தனது சிவசக்தியை தர்மமாக மாற்றி அதை வேல்படையால் காக்கும் கந்தவேலனின் தயவை, தயாபரனை பூக்களை மழையாக பொழிந்தாலும் போற்றினாலும் ஈடாகுமோ? பரிபூரணமாக எங்கள் மனதில் கலந்திடுவாய். எங்களது உள்ளமெல்லாம் கருணையால் நிரப்பிடுவாய். சர்வ ஜோதியே, சரவண ஜோதியே, சகல நலனும் தந்திடுவாய். குருவின் திருவடிகளை போற்றி வணங்குவோம். குரு அருளை பெறுவோம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.